vijay இன்று இந்திய சினிமாவில் டாப் 5 நடிகர்களில் ஒருவராக வலம் வருகின்றார். சினிமாவின் உச்சத்தில் இருக்கும் போதே தீவிர அரசியலில் இறங்கிவிட்டார். தற்போது இவர் நடிப்பில் தளபதி 69 திரைப்படம் உருவாகி கொண்டிருக்கின்றது. ஹெச் வினோத் இயக்கி வரும் திரைப்படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. தளபதி 69 படத்தை முடித்த கையோடு முழுமையாக அரசியலில் ஈடுபட உள்ளார். இவரின் இந்த அரசியல் முடிவுக்கு பல சினிமா நட்சத்திரங்கள் ஆதரவு தெரிவித்து வரும் நிலையில் சிலர் இதற்கு எதிராக கருத்து தெரிவித்தும் வருகின்றனர். இந்த நிலையில் பிரபல சின்னத்திரை நடிகை ஆல்யா மானசா vijay அரசியல் வருகை குறித்து அவருடைய கருத்து தெரிவித்திருக்கின்றார். தற்போது அவர் கூறிய விடயம் இணையத்தில் வைரலாகி வருகின்றது. அதில் விஜயின் அரசியல் கட்சிக்கு ஆதரவாக செயல்பட நேரமில்லை, ஆனால் என் ஓட்டை கண்டிப்பாக விஜய்க்கு தான் போடுவேன் என்று தெரிவித்துள்ளார். இதன் மூலம் விஜய்க்கு தமிழகத்தில் மிகப்பெரிய ஆதரவு பெருகி வருவது குறிப்பிடத்தக்கது.